எல்லாருக்குமே தெரியும் போதைப் பொருள்னா என்னென்ன போதைப் பொருள்னு தெரியும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே என்ன சொல்லுவாங்க? கஞ்சா சொல்லுவாங்க. கஞ்சாங்கிறது என்னன்னு தெரியும் தெரியுமா? என்னது? ஒரு இலை, இலை, பூ, விதை, காய், இதெல்லாம் சேர்ந்தது தான் என்ன சொல்லுவாங்க? கஞ்சான்னுவாங்க. அது சாதாரணமாக எப்படின்னா நம்ம வந்து கல்டிவேஷன் பண்ணுறோம், விவசாயம் பண்ணோம் பார்த்தீங்களா? நெல், கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் விவசாயம் பண்ணுறோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் இதுவும் வந்து ஒரு விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு பொருள். இது எதுக்கு ஆரம்ப காலத்தில் பயன்பட்டுச்சு அப்படின்னா மெடிசன் தயாரிக்கிறதுக்கு பயன்பட்டுச்சு. இந்த கஞ்சா வந்து ஆரம்ப காலத்தில் எதுக்கு பயன்பட்டுச்சு? இப்போவும் மெடிசன் தான் தயாரிக்கிறாங்க. அதை வந்து தப்பாக யூஸ் பண்ணுறாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அது மெடிசன் தயாரிக்கிறதுக்கு மட்டும்தான் அதை பயன்படுத்தி வந்தாங்க. இப்போ அதை என்ன பண்ணுறாங்க, அதை போக்கு காலப்போக்கில் மாறி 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 அதை இதை வந்து இப்படி பண்ணால் இதுலேருந்து என்னென்ன எடுக்கலாம், கஞ்சா பிசின் எடுக்கலாம், கஞ்சா ஆயில் எடுக்கலாம், அப்புறம் வந்து கஞ்சா எடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு இதுவுமே எல்லாமே எது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் படி சாப்பிட்டா தான் நம்ம உடம்புக்கு அது ஏற்றுக்கும். அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் மீறி சாப்பிட்டா என்ன ஆகும்? அது பாய்சன் ஆகும். அதே மாதிரி தான் கஞ்சாவை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தேவை. அதை எந்த எந்த பர்பஸ் யூஸ் பண்ணுறாங்களோ அந்த பர்பஸ் யூஸ் பண்ணாதான் அது மெடிசன் ஆக்ட் பண்ணும். மீறி அதை யூஸ் பண்ணுறது போதப்போ அது என்ன ஆகுது? ஃபுல்லாக நம்முடைய உள்ளுறுப்புகளை பாதிச்சு நம்மளுடைய செயல்திறன், நம்ம நர்வ் சிஸ்டம் பார்த்தீங்களா, அந்த எல்லா சிஸ்டத்தையும் பாதிச்சு நம்மளை அதுக்கு அடிமையாக்கி அதனால என்ன ஆகுது? டெத் ரேட் எங்கே போகுது? ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ்டி தாண்டதே கஷ்டமாயிடுச்சு. இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, இப்போ முதல்ல வந்து நம்ம தாத்தாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி ஃபைவ் எயிட்டி அந்த மாதிரி ஏஜில் உயிர் வாழ்ந்தாங்க. இப்போ இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்க? சிக்ஸ்டி செவன்ட்டி தாண்டதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் என்ன ஆகுது? இதை மாதிரி ஒரு போதை பழக்கத்திற்கு, அதே மாதிரி புகையிலை பொருட்கள், புகையிலை பொருள் எது? டொபாக்கோ தானே. அந்த புகையிலை பொருள், சிகரெட் குடிக்கிறது, பீடி குடிக்கிறது, இது எல்லாமே என்ன ஆகுது? எல்லாமே வந்து போதைப் பொருள் தான். அதே மாதிரி குடிக்கிறதும் போதைப் பொருள் தான். இது எல்லாமே சேர்ந்து நம்ம உடம்பு என்ன ஆகுது? அப்படியே ஃபுல்லாக உடம்புடைய கண்டிஷனையே மாற்றிடுது. இப்போ கஞ்சாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மோக் பண்ணுறாங்க. ஸ்மோக் பண்ண உடனே என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய அந்த லங்ஸு, லிவரு எல்லாமே என்ன ஆகிட்டு அந்த புகை போய் பா புகை போய் பாதிச்சு அதனுடைய செயல்திறன் குறைஞ்சி நாளா நாலு நாளோட என்ன ஆகுதான்? இப்போ வயிறு இந்த மாதிரி வயிறு இருக்கிற வயிறு வந்து எப்படி ஆகும்? சிக்ஸ் பேக் வந்து சொல்லுவாங்கல்ல, சிக்ஸ் பேக் சொல்லுவாங்கல்ல, கஞ்சா அடிக்கிறவங்க வயிற்றை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. இந்த இடம் எல்லாமே அப்படியே வந்து என்ன ஆகிடும்? அப்படியே டவுன் ஆகி உள்ளே இழுத்து இழுத்து போயிட்டு அவங்களுடைய சிஸ்டம், நம்ம சிஸ்டம் முதற்கொண்டு எல்லாமே வந்து அதில் பாதிப்பாகுது. அதனால அவருடைய அவருடைய ஃபியூச்சர் வந்து என்ன ஆகுது? என்டையர்லி பாதிக்குது. ஃபர்ஸ்ட் எல்லாருமே அடிக்ட் ஆகல. முதல்ல என்ன பண்ணுவாங்க? யூஸ் பண்ணி பார்க்கலாம், பார்த்தா என்ன இருக்கும் அப்படின்னு பார்ப்பாங்க. அப்படின்னு பார்க்குறாங்க எல்லாம்.
ஒரு ஒரு ஒன்று செய்யக்கூடாதுன்னு ஒன்று சொல்கிறோம். அப்போ என்ன செஞ்சு பார்த்தா என்ன தான் நடக்குது, நம்மளுடைய அப்படியே மைண்ட் செட்டப் அப்படி ஆகிட்டு இதை செஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். அதை போய் நம்ம செஞ்சு பார்த்துட்டா என்ன ஆகுது, சரி ஒரு வாட்டி பண்ணால் ஆ இது கொஞ்சம் சரி ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது, ஒரு கொஞ்ச நேரத்துக்கு ஒரு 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 டென் மினிட்ஸ் ரிலாக்ஸாக இருக்குது அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுறோம், ஆ சரி அடுத்து யூஸ் பண்ணால் சரி அடுத்து அடுத்து ரிலாக்ஸ் ஆகுது. இது அப்படியே என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு நம்ம சிஸ்டத்தோட என்டையர் சிஸ்டத்தையும் பாதிக்குது. நம்மளுடைய கால் முதல் தலைவரை எல்லா சிஸ்டத்தையும் பாதிச்சு நமக்கு இல்லாத நோயெல்லாம் எல்லா நோயெல்லாம் வர வச்சு நம்மளை என்ன ஆகுது, கடைசியில் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஒரு துக்கமான செய்தி ஏற்படுத்திடுது. அதனால தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சரிதான், காவல்துறையும் சரிதான், இதை போக்குறதுக்கு இதை தடுக்கிறதுக்கு நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அது எங்கே போய் ரீச் ஆகும் அப்படின்னா ஆரம்ப காலத்தை யாருக்கிட்ட முதல்ல வருதுன்னு கேட்டால் மாணவர்கிட்ட தான். இப்போ டென்த்து நைன்த்து டுவெல்த்து அப்போவே என்ன பண்ணுறாங்க, ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ முதல்ல என்ன ஆரம்பிக்குது, முதல்ல வந்து அந்த பாக்கு மாதிரி ஒன்று போடுவாங்க பசங்க, ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்கு வாங்கி போடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஹான்ஸ் வாங்கி போடுவாங்க, அதுக்கப்புறம் கூலிப் வாங்கி போடுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் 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 என்ன கொஞ்ச நேரம் நம்ம மனசு என்ன பண்ணுது, கொஞ்ச நேரம் கொஞ்சம் திசை திருப்புது. இது அப்படியே நாளாடை நாளாடைக்கு அப்புறம் கஞ்சா ஆகிடுது. அதுக்கப்புறம் இப்போ ஊசி வந்துடுச்சு, அப்புறம் எல்எஸ்டி ஸ்டாம்ப் இருக்கு, நிறைய இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருட்கள் பார்த்தீங்கன்னா கடைசியில் இந்த அபினை, ஹெராயின், அப்புறம் மெத்தபெட்டமைன் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஒரு குரூப்பே இருக்கு. இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா யூஸ் பண்ணி அனுபவப்பட்டு என்ன பண்றாங்க, அதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்தி மாணவர்கள் வந்து என்ன பண்றாங்க, ஆரம்பம் முதற்கொண்டே அவங்களுடைய லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்றாங்க. இதுல இருந்து விடுபடணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல தான் காவல்துறையும் சரிதான், தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சரிதான், இதுக்கு அவேர்னஸ் ப்ரோக்ராம் எல்லாருக்கும் செல்லணும், எல்லாருக்கும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு. இப்போ அடுத்து வந்து மாத்திரை எல்லாம் பார்த்துருப்பீங்க, டைடால் மாத்திரை ஒரு மாத்திரை இருக்குது. அது எந்த மாத்திரை, அது எது யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேன்சர் பேஷண்ட்டுக்கு வந்து ஆப்ரேஷனுக்கு அப்புறம் அவங்களுக்கு பெயின் கில்லராக அந்த மாத்திரை கொடுப்பாங்க. மாத்திரை எப்படி ஆக்டிவேஷன் பண்ணும் அப்படின்னு கேட்டால் நம்ம உடம்புக்கு ஒன்று பிஃபோர் ஃபுட்டுக்கு இன்க்ரீடியன்ட் வச்சு கொடுப்பாங்க அவங்க டேப்லெட்டு, அதுவும் டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பாங்க பிஃபோர் ஃபுட்டுக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஆஃப் அன் அவர் கழிச்சு ஒரு மாத்திரை கொடுப்பாங்க. இதெல்லாம் ப்ரொசீஜரு மாத்திரை சாப்பிட்றதுக்கு. மாத்திரை சாப்பிட்றதுக்கு ப்ரொசீஜர்னா இதுதான். இப்போ நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மாத்திரையை இங்கே வாங்கினா என்ன பண்ணுறாங்க, முப்பத்தஞ்சு ரூபாய் அந்த மாத்திரை. இதை வந்து பிளாக்ல வாங்கினா முந்நூற்றி ஐம்பது ரூபாய் அந்த மாத்திரை. போய் மெடிக்கல் ஷாப்ல இருந்து பிளாக்ல வாங்கினா முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாத்திரை. அந்த மாத்திரை என்ன பண்ணுறாங்க, பவுடர் ஆக்கிக்கிறாங்க. எல்லாம் வச்சு பேப்பரில் வச்சு மடித்து ஒரு இதை வச்சு தேய்ச்சா அது பவுடர் ஆகிக்கும். பவுடர் ஆன உடனே நம்ம சிரஞ்சு வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, சிரஞ்சு வாட்டர், அந்த வாட்டர் என்ன பண்ணுறாங்க, அதில் மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. மிக்ஸ் பண்ணிட்டு அது ஃபில்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு சிகரெட்டுக்கு பின்னாடி ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். சிகரெட் யூஸ் பண்ணுறவங்க தான் தெரியும், ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குமா இல்லை, பார்த்துருப்பீங்க.
ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். அது என்ன பண்ணும்? ஃபில்ட்ரேஷன் ஆக்ட் பண்ணும். அதை வச்சு அந்த டயபெட்டிக் இன்ஜெக்ஷன் இருக்கும். நம்ம ரெட் கலர்ல நம்ம வீட்டில் இருக்கிறவங்க போடுவாங்க, ரெகுலர் அவங்களே குத்திக்குவாங்க தெரியுமா? டயபெட்டிக்ஸ் இன்ஜெக்ஷனு ரெட் கலர்ல இருக்கும். அந்த இன்ஜெக்ஷன் சிரஞ்சில் என்ன பண்றாங்க? அதை இழுத்துக்கிறாங்க, பெல்ட் வச்சு இழுத்துக்கிறாங்க. செல்ஃபா என்ன பண்றாங்க? அப்படியே கை நரம்புல குத்திக்கிறாங்க. இதை குத்திட்ட உடனே இது என்ன ஆகுது? அப்படியே போயிட்டு நம்ம மைண்டுக்கு போயிடுது. வேற பிளட் சர்க்குலேஷன் எங்க போகுது? நம்ம ஸ்ட்ரைட்டா எல்லாம் எல்லாம் எங்க கண்ட்ரோல் இருக்குது? இதுதானே நம்ம மூளைக்கு போகுது. மூளைக்கு போயிட்டு என்ன பண்ணுது? அவங்களுடைய செயல்திறன் என்ன பண்ணுது? ஒரு எட்டு மணி நேரத்துக்கு அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது, அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு தெரியாது. அந்த மாதிரி மாத்திடுது. இது நாளடைவில் என்ன ஆகுது? இதை யூஸ் பண்ற ஒரு ரெண்டு வருஷம் யூஸ் பண்ற ஆளுங்க பார்த்தீங்கன்னா மூணாவது வருஷம் என்ன பண்றாங்க? கையெல்லாம் வந்து அலர்ஜி மாதிரி வந்துடுது, கை கால் எல்லாமே அலர்ஜி மாதிரி வந்துட்டு அப்புறம் என்ன ஆகுதுன்னா ஒரு அடுத்த ஒரு ஆறு மாசத்துல அவங்க சாக போற நிலைமை வந்துடுது. இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு, நிறைய நடந்திருக்கு. அதனால அதனுடைய அவேர்னஸ் தெரியணும் அப்படின்றதுனால தான் இப்போ நான் இதை சொல்றேன். நீங்க யூஸ் பண்ணினா பார்க்க வேண்டாம், இதெல்லாம் இது நமக்கு தேவையில்லாத வேலை. இதனால இதனால இருக்கிற ஒரு பாதிப்பை சொல்றேன். இதை வந்து மாத்திரை எப்படி யூஸ் பண்ணணும், அதை எப்படி யூஸ் பண்றாங்கன்றது மட்டும் தான் சொல்றேன். அது இல்லாத அது இல்லாத மாத்திரையிலே நிறைய இருக்குது. அதெல்லாம் சொல்லுவாங்க, நைட்ரோவிட் மாத்திரைன்னு சொல்லுவாங்க, நைட்ரோசம்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே வந்து எல்லாம் இந்த கனாபிஸ் பிளான்ட்னு சொல்ற பார்த்தீங்களா, கஞ்சா செடி, அதுலேருந்து எடுக்கிறத எடுக்கிற ஒரு இன்க்ரீடியன்ட்ல வச்சு தயாரிக்கிறது எல்லாம். இதுல ஜென்ரலாக வந்து மெடிசன் பர்பஸ் யூஸ் பண்றது எல்லாத்தையுமே என்ன பண்றாங்க? ட்ரக்கா யூஸ் பண்ணி இளைய சமுதாயத்துக்கு என்ன பண்றாங்க? அந்த போதையுடைய தாக்கத்தை ஏற்படுத்தி அது என்ன பண் அது நாளடைவில் அவங்களுக்கு ஒரு தப்பா தவறான வழியில இதனால என்ன ஆகுது? கிரைம் ரேட் அதிகமாகுது. என்ன பண்றான்? போதையில பண்ணிட்டான். என்ன போதையில பண்ணா? கஞ்சா போதையில பண்ணான். ஒருத்தன் போயிட்டு ஒருத்தனை கொலை பண்ணான். ஏன்னா கொலை பண்ணா அப்படின்னு கேட்டா கஞ்சா போதையில பண்ணிட்டேன். கிரைம் ரேட் அதிகமாகுது, அதிகமாகலையா அதனால? அதே மாதிரி இதனால என்ன பாலியல் குற்றம் நிறைய நடக்குது. அவங்க என்ன அந்த அதை யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த எட்டு மணி நேரத்துல அவங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்றது தெரியல. இதனால வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு தெரியல. அடுத்து இப்ப அவனுக்கு வந்து ஒரு நல்ல நிலைமையில வந்துட்டான், போதை தெரிஞ்சு வந்தான்னு கேட்டா நானும் அப்படி பண்ணேன் அப்படின்ற ஒரு ஒரு தாக்கம் அவனுக்கு வருது. நான் இப்படி பண்ணிட்டேனா, நானும் அப்படி பண்ணேன் அப்படின்ற ஒரு சொல்ற இதுவும் நம்ம நிறைய பார்த்துருக்கோம், நிறைய கேட்டிருக்கோம். இதனால இதை வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுனால நீங்க என்ன பண்ணுவீங்க? போயிட்டு உங்க வீட்டில் இருக்கிற பேரண்ட்ஸுக்கு, உங்க சகோதர சகோதரிகளுக்கு, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் இதனுடைய அவேர்னஸை சொல்லி போதையில்லா தமிழ்நாட்டை உருவாக்கணும், போதைப் பொருள்னால ஏற்படும் விளைவுகளை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பாகவும் காவல்துறை சார்பாகவும் உங்களுக்கு எல்லாருமே இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய கான்செப்ட். இதனால இந்த இந்த வாய்ப்பளித்த கல்வி கல்லூரி நிர்வாக கல்வி நிறுவனத்துக்கும்.